ஜார் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு முட்டை வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக அரை கப் தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கணும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். இது கூட எக்கோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இதை ஒரு முப்பது செகண்ட் நல்லா ஹை ஸ்பீடில் நல்லா பொங்கி வர மாதிரி நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வர வரைக்கும் நல்லா அடிக்கணும். இப்போ இது கூட ரெண்டு சின்ன சைஸ் வாழைப்பழம் வந்து நான் சேர்த்துருக்கேன். வாழைப்பழம் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் நான் சின்ன சைஸ் வாழைப்பழமாக இருக்கிறதுனால ரெண்டு பழம் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது கூட இனிப்புக்காக அரை கப் சர்க்கரை வந்து நான் சேர்த்துருக்கேன். அரை கப் சர்க்கரை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட கால் கப் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் இல்லை நெய் கூட நீங்கள் வந்து சேர்க்கலாம். கால் கப் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு ரவை வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்க்கணும். ரவை வந்து நான் வறுத்த ரவை தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை வேணாலும் எடுக்கலாம். இதில் கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்துடணும். இதை நல்லா கலந்துட்டு இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறணும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எடுக்கணும். இப்போ இது ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து பார்க்கணும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு. ரவை வந்து நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதும் இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் வந்து சேர்க்கணும். பால் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். உங்களுக்கு பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் தண்ணி கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்க்கலாம். இப்போ இதை நல்லா ஒரே பக்கமாக நல்லா கலந்துடணும். இதை வந்து ஓவர் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. மெதுவாக இந்த மாதிரி கலந்துட்டு நம்ம வந்து கேக் டின்னுக்கு மாற்றிடணும். நான் இந்த மாதிரி ஸ்கொயர் கேக் டின் எடுத்திருக்கேன். அதில் பட்டர் பேப்பர் போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து அடியில் வந்து போட்டிருக்கேன். இது கேரமல் ஆகி வரும். நம்ம பேக் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு கேக் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை கூட அடியில் போட்டுட்டு நம்ம கேக் பேட்டரை வந்து ஊற்றலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுட்டு அதுக்கு மேலேயே நம்ம வந்து கேக் பேட்டரை வந்து ஊற்றிடணும்.
இந்த மாதிரி கேக் பேட்டரை ஊற்றிட்டு இதை வந்து நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் வந்து அங்கங்கே ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இதை பேக் பண்ணுறதுக்காக வைக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு அடிக்கனமான அலுமினியம் கடாய் வந்து எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு இந்த கேக் பேட்டரை உள்ளே வச்சு இது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் நல்லா பேக் பண்ணி எடுத்தாலே போதும். சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ மீடியம் ஹீட்டில் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிருக்கு. கேக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. நம்ம சேர்த்த பைனாப்பிள் எசன்ஸும் வாழைப்பழம் ஃப்ளேவரும் வந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ சென்டரில் கரெக்டாக டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்த்தோன்னா டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெளியே எடுக்கணும். இப்போது நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை இறக்கிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிடணும். இப்போ ஒரு பிளேட்டில் லைட்டாக அந்த மாதிரி தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ரவா வாழைப்பழ கேக் வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ பட்டர் பேப்பரை வந்து மெதுவாக அந்த மாதிரி எடுத்துடணும். நம்ம அடியில் நாட்டு சக்கரை சேர்த்ததுனால சூப்பராக கேரமலைஸ் ஆகி வந்திருக்கு. இந்த நாட்டு சக்கரை ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பட்டர் பேப்பரை எடுத்துட்டு இதை வந்து கட் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்டில் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம இந்த கேக்கில் வந்து ஃப்ளேவருக்காக வாழைப்பழமும் யூஸ் பண்ணியிருக்கோம். பைனாப்பிள் எசன்ஸும் சேர்த்துருக்கிறதுனால ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ரவா கேக் வந்து ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நான் இதை ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பமான டெக்கரேஷன்ஸ் வந்து நீங்கள் செய்யலாம். நான் கொஞ்சமாக ஜாம் வச்சுட்டு ஒரு முந்திரி பருப்பை வந்து வச்சுட்டு சர்வ் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஃப்ளேவரில் ரவா கேக் வந்து ரெடி ஆகிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது.